omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 22, 2024. மனிதர்கள் சுகம் மற்றும் அமைதியை விரும்புகிறார் என்றால், வாழ்க்கையில் வெற்றி அடைய விரும்புகிறார் என்றால், அனைத்து சித்திகளுக்கும் எஜமானராக விரும்புகிறார் என்றால், அவர் தனது மனம் மற்றும் புத்தியை ஒருமுகப்படுத்த வேண்டியிருக்கும். மனிதரின் மனம் புத்தி மிகவும் அலைபாய்ந்திருக்கிறது. புத்தி ஏன் அலைபாய்கிறது என்றால், அதில் மனிதர்கள் பலவிதமான குப்பைகளையும் அழுக்கான விஷயங்களையும் நிரப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் மனமோ மிகவும் எதிர்மறையாகிவிட்டது. மனோவிகாரங்களுக்கு வசப்படுத்தி மனதை மனிதர்கள் பலவீனமாக்கிவிட்டார்கள். எனவே அந்த மனம் அமைதி இழந்து மனிதருக்கு தொல்லை கொடுக்கிறது, துக்கத்துக்கு ஆளாக்குகிறது. ராஜயோகத்தின் பாதையில் நடக்கக்கூடிய நாம் சித்தத்தை ஒருமுகப்படுத்தி பாபாவிடமிருந்து சக்திகளை பெற வேண்டும். எந்த அளவிற்கு அவரது சொரூபத்தின் மீது மனதை நிலைக்கச் செய்வோமோ அந்த அளவிற்கு சித்தம் ஒருமுகப்பட்டுவிடும். மன ஒருமுகப்பாடு நன்றாக இருக்குமானால் நம்மால் பாபாவிடம் அதிகமான வரங்களை பெற முடியும். மேலும் மிகுதியான அமைதியும் சுகமும் அனுபவமாகும். புத்திசாலியான மனிதர் தன் மனம் மற்றும் புத்தியை அலைபாய விடமாட்டார். புத்தியில் வரங்கள் தங்குமளவிற்கு அதனை சக்தி வாய்ந்ததாக ஆக்குவோம். எந்த ஒரு குப்பை கூளமும் மனம் புத்தியில் நுழைய விடக்கூடாது. நாம் அவசியம் சித்தத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் நமது விக்கர்மங்களும் அழியாது. மன ஒருமுகப்பாட்டின் மூலம்தான் நமக்கு சக்திகளும் கிடைக்கப் பெறுகின்றன. மனதை ஒருமுகப்படுத்தினால்தான் தன்னை நன்றாக உணர முடியும். சுயத்தின் சொரூபம், சுயத்தினுடைய எதிர்காலம், நமது தேவ சொரூபம், நமது 84 பிறவிகளின் தெளிவான ஞானத்தை அடைய முடியும். எனவே இப்படிப்பட்ட பெரிய பலன்களை அடைவதற்காக மனதினை ஒருமுகப்படுத்த பயிற்சி செய்வோம். மனம் எங்கே அலைபாய்கிறது? விகாரங்களுக்கு பின்னால், மாய தோற்றங்களுக்கு பின்னால், மனிதர்களின் பின்னால், செல்வம் சொத்துக்கள் ஆகியவற்றின் பின்னால், பொறாமை வெறுப்பு ஆகியவற்றின் பின்னால் என்று எதன் பின்னால் என் மனம் அலைபாய்கிறது என்ற மூல காரணத்தை கண்டறிய வேண்டும். நான் எனது என்பது போன்ற விஷயங்களில் கூட என் மனம் அலைபாய்கிறதா என்று சூக்ஷ்மமாக சோதனை செய்ய வேண்டும். என் மனம் கவலைகளில் மாட்டிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கவில்லை தானே? நான் அவசியம் கவலையற்ற ராஜாவாக வேண்டும். எனவே வாருங்கள், மன ஒருமுகப்பாட்டின் சக்தியை அதிகரித்து இவ்வுலகிற்கு மிகப்பெரிய சேவை புரிவோம். ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டத்தில் இவ்வுலகில் ஒரு புறம் கூக்குரல்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்போது நாம் உலக ஆத்மாக்களுக்கு யோக தானம் செய்ய வேண்டும், சக்திகளை வழங்க வேண்டும்.
அதற்காக தனக்குள் நிறைத்து கொள்ள வேண்டும். தன்னைத்தான் நன்றாக உணர்ந்திருக்கும் காரணத்தால் விநாச காலத்தில் கூட நாம் ஸ்திரமாக இருப்போம். விநாசத்தினுடைய நிகழ்வுகளின் தாக்கம் கூட நம் மீது ஏற்படாது. எனவே சுயத்தின் மீது கவனம் செலுத்துவோம். எந்த விஷயங்களிலும் அலைபாயக்கூடாது. நாம் மொபைல் போன்ற சாதனங்களில் தேவையில்லாத விஷயங்களை பார்த்து கொண்டிருப்போமானால் மனம் அதிகமாக அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு ஆன்மீக சுகத்தின் அனுபவமும் ஏற்படாது. எனவே இன்று முழு நாளும் இரண்டு விஷயங்களின் மீது கவனம் செலுத்துவோம். நமது ஆன்மீக சொரூபத்தை நினைவு செய்வோம். மற்றொன்று, நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை நினைவு செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை இந்த இரண்டு சொரூபங்களையும் நன்றாக பயிற்சி செய்வோம். மனக்கண்ணில் நன்றாக பார்ப்போம். மனதை ஒருமுகப்படுத்துவோமானால் எதிரே வைத்திருக்கக்கூடிய ஸ்தூலமான பொருள் எவ்வளவு தெளிவாக தென்படுமோ அதே போன்று இவை தெளிவாக தென்படும். பின்னர் மேலே பார்ப்போம். அமைதி கடலான தந்தையை பார்ப்போம். அவரது அமைதியின் கிரணங்களை கிரகித்து கொண்டு சித்தத்தை அமைதிப்படுத்துவோம். omshanti.